வணக்கம் நண்பர்களே, உங்கள் S N Bakthi Times சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ண நினைக்கிறீங்களா? ஒரு நிமிஷம் நில்லுங்க. நீங்க மட்டும் இல்ல, கோடிக்கணக்கான முட்டாள்களும் இதே தப்பு தான் செஞ்சிருக்காங்க. இந்த உலகம் உங்களை பலவீனப்படுத்தி அவமானப்படுத்தவே முயற்சி செய்யும். ஆனா இந்த ஆறு ஆபத்தான ரகசியங்களை தெரிஞ்சுக்கிட்டா உங்களை யாரும் வெல்ல முடியாது. வெற்றியாளர்கள் மட்டுமே அறிந்த அந்த ரகசியங்களை தெரிந்து கொள்ள வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. முதல் விதி, யாருக்கும் பயப்படுறதை நிறுத்துங்க. ஏன்னா மக்கள் உங்களை மிதிச்சு நசுக்குவாங்க. காட்ட பார்த்திருக்கீங்களா? சிங்கம் பலவீனமான மிருகங்களை மட்டும்தான் வேட்டையாடும், வலிமையானத பக்கத்துல கூட நெருங்காது. அதே விதி மனிதர்களுக்கும் பொருந்தும். யாருக்கும் உங்களை பலவீனமா காட்டாதீங்க. நீங்க வலிமையா இருந்தா மக்கள் உங்களை நூறு தடவை யோசிச்ச பிறகே நெருங்குவாங்க. பயம் ரெண்டு காரணங்களால வருது. உங்க மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லாததால, மற்றவர்கள் உங்களுக்காக உருவாக்கிய கற்பனைகளால. நீங்க பயப்பட்டா அவங்க உங்களை பயன்படுத்திக்கிடுவாங்க. பலவீனர்கள் எப்போதும் மத்தவங்கள பின்னாடிதான் போவாங்க. ஆனா வெற்றியாளர்கள் அவங்களோட நம்பிக்கையால மட்டுமே முன்னேறுவாங்க. ரெண்டாவது விதி, உங்க பலவீனங்களை ஒருபோதும் உலகுக்கு கூறாதீங்க. இல்லனா மக்கள் அத உங்களை அடக்க பயன்படுத்துவாங்க. உங்கள் துன்பங்கள், உங்கள் பிரச்சனைகள், உங்கள் குறைகள், இதையெல்லாம் மத்தவங்க கிட்ட சொன்னா அவங்க உங்களுக்கு உதவுவாங்களா? இல்லை. பெரும்பாலோர் உங்களை கிண்டல் செய்வாங்க. சாணக்கியர் வாழ்க்கையில இதுதான் நடந்தது. அவர் நந்த அரண்மனையில் இருந்தபோது பல ரகசியங்களை தெரிஞ்சுக்கிட்டார். ஆனா அத அவர் ஒருபோதும் யாரிடமும் சொல்லலை. அதே ரகசியங்களை அவர் தன் எதிரிகளையே அழிக்க பயன்படுத்தினார். மூணாவது விதி, உண்மையான பலம் உங்க உள்ளே இருந்துதான் வருது. விலை உயர்ந்த கார்களோ ஆடைகளோ இவை யாரையும் சிறந்தவர் ஆக்காது. ஒரு மனிதனோட அடையாளம் அவனோட குணாதிசயங்களால மட்டும்தான் தெரியும். நாலாவது விதி, எல்லாரையும் திருப்திப்படுத்த முயற்சிக்காதீங்க. அப்படி செஞ்சா நீங்கள் தான் துயரப்படுவீங்க. ஒரு முறை யோசிச்சு பாருங்க, நீங்க எத்தனை முறை உங்கள் சொந்த சந்தோஷத்தை மற்றவர்களுக்காக தியாகம் செஞ்சீங்க? ஆனா அதுக்கு பதிலா உங்களுக்கு ஏமாற்றமே கிடைச்சிருக்கும். அஞ்சாவது விதி, உங்கள் மரியாதையை எப்போதும் உங்க கையில வச்சுக்குங்க. அதை மற்றவர்கள்கிட்ட ஒப்படைக்காதீங்க. உலகம் உங்களை மதிக்கணும்னா முதல்ல நீங்களே உங்களை மதிச்சுக்கணும். எலான் மஸ்க், விராட் கோஹ்லி போன்றவங்க யாரும் அவங்களோட மரியாதையை எதிர்பார்க்கல. அவங்களே அவங்களோட மதிப்பை உருவாக்கினாங்க. அதனாலதான் உலகம் அவங்கள மதிக்குது. இந்த ஆறு ஆபத்தான ரகசியங்களும் உங்க முழு வாழ்க்கையையும் மாத்திடும். ஆனா கேள்வி இதுதான், இதை நீங்க வெறும் ஒரு வீடியோவா பார்த்து மறக்க போறீங்களா, இல்லை உண்மையிலேயே உங்கள் வாழ்க்கையில ஏற்றுக்க போறீங்களா?
இந்த உலகத்துல ரெண்டு வகையானவங்க இருக்காங்க. தன்னோட விதியை மாற்றவர்கள், மற்றவர்கள் விதியை பார்த்து வருத்தப்படுறவங்க. நீங்க யாராக இருக்க போகிறீர்கள்? அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரைக்கும் பலவீனர்கள் எப்போதும் மிதிக்கப்படுவார்கள். ஆனால் புத்திசாலிகள் மட்டுமே இந்த உலகத்தை ஆட்சி செய்வார்கள். நன்றி, வணக்கம்.